எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேரு தேவ். நான் வந்து யோலோன்ற படத்தோட கதையில கதாநாயகனா நடிச்சிருக்கேன். படம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு புது யங் டீம். படம் ஃபுல்லா நிறைய புது புது ம- புதுமுகங்கள் நிறைய நடிச்சிருக்கோம். அண்ட் இயக்குனர் சாம் சார் ஒரு டெபியூ டைரக்டர், ப்ரொடியூசருமே வந்து debut producer. It's a romcom fantasy thriller. So இப்பதான் படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சு எல்லாரும் வந்திருந்தாங்க. ஆடியன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. We are happy. நீங்களும் வந்து படங்கள் திருப்பியும் தியேட்டர்ஸ்ல பாருங்க, உங்க சப்போர்ட் கொடுங்க, which will help us to grow, not only as an actor but as ப்ரொடியூசரும் வளரணும்னா நீங்க எல்லாரும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் படம் பிடிக்கும் நம்புறேன். Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் யோலோ படத்துல கதாநாயகியா எஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்பதான் படம் முடிச்சுட்டு வந்தேன். நான் என்னோட ஃபேமிலி அண்ட் க்ரூ கூட தான் பார்த்தேன். I'm so happy and நீங்க தான் அஹ், படம் பார்த்துன்னு சொல்லணும் எப்படி இருக்குன்னு. எஸ்.
பேசுறீங்களா? வணக்கம், என் பேர் சாம். நான் யோலோ படத்தோட டைரக்டர். படம் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆஹ் வந்து எல்லாருமே வந்து நல்ல ஒரு family entertainer, decent movie, decent watch அப்படின்னு எல்லாமே வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க. ஆஹ் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மூவி. நல்ல ரொமான்ஸ், ஒரு பிட் ஆஃப் ஹாரரும் இருக்கு. ஸோ நீங்கள் தேட்டருக்கு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து என்ஜாய் பண்ணலாம். Please give a try. இதெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நியூ டேலண்ட்ஸ், நியூ டீம் வந்து இன்னும் வந்து நிறைய படங்கள் பண்ணுவோம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். Thank you, thank you so much.
Hi, என் பேரு நிதி. நான் இந்த படத்துல செகண்ட் லீடா நடிச்சிருக்கேன். ஐஸ்வர்யான்னு ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன், along with my co-star Akash. So ரொம்ப நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட தான் வந்து பார்த்தேன். சூப்பரா இருந்துச்சு. Songs are my favourite part of the film. Xavier bro actually killed it. So சாங்ஸ்க்காகவே do come and check it out. அது இல்லாம எல்லா ஜானர்ஸும் இருக்கு இதுல. ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது. Please come with open mind and come and watch it. எக்ஸைட்டிங்கா இருக்கும் இந்த ப்ராசஸ். So thank you.
கொடுத்தீங்களா?
ஆஹ் நல்லா இருந்துச்சு. இப்போதைக்கு தியேட்டர்ல உட்காந்து பாக்குறப்போ எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அண்ட் காமெடி சீக்வன்ஸ் நல்லா ஒர்க் ஆச்சு. விஜய் நிக்கியோட போர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்பான்டேனியஸா எல்லாமே பண்ணிருந்தாங்களா, so I think it worked well.
நீங்க வந்து பிரஸ் பிரஸ் போடும்போது நீங்க வரல. இப்ப ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் படம் போகும்போது வந்திருக்கீங்க.
ஆ.
இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
புரியல, என்ன?
பிரஸ் மீட் அப்ப நீங்க வரல.
ஆ, பிரஸ் மீட் எனக்கு இன்னொரு ஷூட் இருந்தது. ஸோ கொஞ்சம் லாஸ்ட் மினிட் தான் இன்ஃபார்ம் பண்ணிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே ஒரு ஷூட் கமிட் பண்ணிருந்தாங்க. ஸோ வர முடியல.
கொஞ்சம் உங்க ஹீரோவும் வரல.
ஆமா, அவங்க ஷூட்டிங் போயிட்டு இருக்காங்க ஹாட் ஸ்டார் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு. So once you committed to that, அவங்க பேக் அவுட் பண்ண முடியல. லாஸ்ட் மினிட் தான் இன்ஃபார்ம் பண்ணிருந்தாங்க. Thank you.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப
படத்தோட இசையமைப்பாளர், என் பேரு சகிஷ்ணா சேவியர். இப்பதான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்திருக்கோம். படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸா இருக்கு. என்னன்னா ஒரு லைட்டான படம், ஒரு ராம் காம் படம். பட் அதுல ஒரு லைட்டா ஒரு த்ரில், ஒரு ஃபேண்டசி இருக்கும். அண்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரே படத்துல ஆறு சாங்ஸ் மியூசிக்லாம் வந்துருக்குது. அந்த ஆறு சாங்ஸுமே படத்துல இருக்கும், பட் படத்துக்கு தேவையானதா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாம். You certificate கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்க. சாங்ஸும் ஆல்பமையும் நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு அது பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thank you.
ப- படம் பார்த்தவங்க வந்து ரொம்ப லைட் ஹார்டா இருக்கு. ஒரு புது ஒரு ஒரு புது ஃபேசஸ் வச்சு பண்ணியிருந்தாலுமே ஒரு ஃபாஸ்டா படம் முடிஞ்சிருது. அண்ட் ஆல்சோ மியூசிக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ், சாங்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு.
யோலோ படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை எல்லாருமே ஃபேமிலியோட வந்து ரொம்ப நல்லபடியா வந்து ரசிக்கக்கூடிய ஒரு படம் இது. ஆஹ் நல்ல சாங்ஸ், நல்ல விஷுவல்ஸ் எல்லாமே இருக்கு. Thank you so much. Hopefully audience எல்லாருமே நல்லா இருக்கு. ஆஹ் ஒரு நல்ல க்ரௌட் இது வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கு. அவங்களுக்கு எல்லாம் thanks. மேலும் மேலும்.
Hello everyone, YOLO movie பார்க்க வந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஃபீல் குட் மூவி. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம வந்தேன். ஏன்னா காஸ்ட் யாரையுமே தெரியல பெருசா. பட் ஸ்டில் வந்து படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்திருந்தேன். என்னோட ஃப்ரெண்ட் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்கிரீன் ஸ்பேஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேச்சுரல் லைட்ல எடுத்திருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி பிரைட் லைட்ஸ் கொடுத்து ஒரு மாதிரி எலிவேட் பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப நேச்சுரலா இருந்தது. டே டு டேல நடக்கிற மாதிரி இருந்தது. ஃபன் லவ்விங் மூவி. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. கண்டிப்பா வந்து படத்தை ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஆறு பாட்டுமே நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா அந்த சாங்கோட பிக்சரைசேஷனுமே ரொம்ப நேச்சுரலா இருந்தது. ரொம்ப நல்லாவும் இருந்தது. கண்டிப்பா வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அதுல ஹீரோ ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி தெரியல சார். ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி தெரியல. இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல அவங்கள வேற எதுலயுமே. ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி தெரியல. ரொம்ப நல்லா பண்ணிருந்தாங்க. ஒரு மாதிரி ஃபேக்கா ஏதோ சொல்லி கொடுத்து ஃபோர்ஸபிளா பண்ண மாதிரி பண்ணல. ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
மியூசிக் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டு சாங் கண்டிப்பா வந்து ஆஹ், பெரிய ஹிட் ஆகும். ரீசெண்ட் டைம்ஸ்ல இப்ப எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் லவ் பண்ற எல்லாருக்குமே அந்த ரெண்டு பாட்டுமே ரொம்ப பிடிக்கும். ஒன்னு லவ் சாங், இன்னொன்னு லவ் ஃபெயிலியர் சாங். ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு. பிக்சரைசேஷனும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
ஃபேமிலியோட படம்.
கண்டிப்பா வந்து பார்க்கலாம். எதுவுமே முகம் சுளிக்கிற மாதிரி எதுவுமே இல்ல. ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு படம்.
லைட் ஹார்ட்டடா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you, thank you.